வணக்கம். டிடிவிதினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில் தொடர்பு கூட்டணி வச்சார் அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்புகள் பயங்கரமாக இருக்குது. எதிர்ப்புனா என்ன எதிர்ப்பு? யார் எதிர்க்க போகிறா? ஒருத்தங்களும் எதிர்க்க போகிறதில்ல. தேர்தல் நேரத்தில் எதிரி யார், துரோகி யார் அப்படின்னு பேசுனது யார், நண்பன் யார் அப்படின்னு சொன்னது யார்? என் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக யாருடன் கூட்டணி வச்சா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேனோ அவங்களோட கூட்டணி கண்டிப்பாக வைப்பேன். நான் கூட்டணி வைக்கிற கட்சி தான் வந்து ஆட்சி அமைக்கும். கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குற ஒரு கட்சியோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். கௌரவமான இடங்களை வாங்குவோம். அதே போல் வந்து நாங்கள் சமரசமாக யார்கிட்டையும் செஞ்சுக்க மாட்டோம். சமரசம் செய்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கௌரவமான இடம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி டிடிவிதினகரன் ஏற்கனவே பேசினார். எடப்பாடி பழனிசாமியோட எந்த காரணத்தை கொண்டுமே நான் கூட்டணி வைக்கவே மாட்டேன். கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாலாம் பேசினார், ஆவேசமாக பேசினார். இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாரு, போய் சேர்ந்துருக்கிறாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் டெல்லியிலேருந்து வந்த ஃபோன் கால்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெல்லியிலேருந்து டிடிவி தினகரனுக்கு வந்த ஃபோன் கால்கள், மிரட்டல்கள். அதனால வந்து டிடிவிதினகரன் எதுக்காக இந்த அக்கப்போர் அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் மேலே ஏற்கனவே வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகள் எல்லாம் தூசி தட்டி மத்திய விசாரணை அமைப்புகள் வந்து திரும்பவும் டிடிவி தினகரனுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் அப்படி வந்து நெருக்கடிகளை கொடுத்தாங்க அப்படின்னா டிடிவிதினகரன் தேர்தலிலே போட்டி போட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். கட்சியவே முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெட்டை சின்னத்துக்கு 50 கோடி ரூபா லஞ்சம் பேசின வழக்கு ஒன்று இருக்குது, நிலுவையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு அந்நிய செலவணி மோசடி வழக்கு ஒன்று இருக்குது. அந்த மோசடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வழக்கு தான் அது. பிரிட்டனை சேர்ந்த ஒரு நிறுவனத்திலேருந்து வந்து சட்டவிரோதமாக அந்நிய செலவாணி பணம் வாங்கி முறைகேடாக அதை டெபாசிட் செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி 1996 வந்து அமலாக்கத்துறை சார்பில் வந்து டிடிவிதினகரன் மேலே ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த வழக்கில் கிட்டத்தட்ட 28 கோடியே 31 லட்சம் ரூபா வந்து டிடிவிதினகரன் அபராதம் செலுத்தணும். இது வரைக்கும் அபராதம் செலுத்தவே இல்லை. அவரை வந்து திவாலானவர் அப்படின்னு சொல்லி அறிவிக்க கோரி அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. 2024-25 இதில் கூட இந்த அபராதத்தை வந்து வசூல் பண்ணலை அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஏன் நீங்கள் டிடிவிதினகரன் இந்த பணத்தை நீங்கள் வசூல் பண்ணலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கப்பட்ட இந்த இடத்துல வந்து டிடிவி தினகரனை திவாலானவர் அப்படின்னு சொல்லி தேர்தல் நெருக்கத்தில் நீதிமன்றம் மூலமாக அறிவிக்கிறதுக்கான முயற்சியை வந்து பாஜக எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றமே வசூல் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு அதிகாரிகள் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ வந்து டிடிவிதினகரன் வந்து இவங்க கூட என்டிஏ கூட கூட்டணி வைக்க மாட்டேன், எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து இந்த சிக்கலான ஒரு வழக்கை கொண்டு வந்து கையில் எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கு. இதுதான் டெல்லி ஃபோன் காலில் வந்து பேசின ஒரு விஷயமே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை சின்னத்துக்கு 50 கோடி ரூபா கொடுக்குறேன்னு பேசினது, சுகேஷ் சந்திரசேகர்கிட்ட பேசினது, சட்டவிரோத பண பரிமாற்றம், இப்படி நிறைய வழக்குகள் வந்து அவரை தொடர்ந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆயிடுச்சு. சமீப காலமாக அதை தான் பேசிகிட்டே இருந்திருக்கிறாங்க. டிடிவி தினகரனுக்கு என்டிஏவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அவர் வந்து தாவேகோட தான் கூட்டணி வைக்கணும். தாவேகாவில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவரையும் பாஜகவில் கூட்டி வரணும். ஏன்னா ஜனநாயக படம் வந்து தணிக்கை குழுவினால அங்கே சிபிஐ கரூர் சம்பவத்தில் சிபிஐ அதிகாரிகள்கிட்ட மாட்டி நிற்கிறாரு. திருச்சியிலேருந்து காலதாமதமாக அவர் போனார். கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்து திருச்சியிலேருந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவருடைய பஸ் வந்து ஒரு இடத்துல நின்றுருக்கு. சேட்டலைட்டில் மூலமாக பார்த்தீங்கன்னா அதை கண்காணிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த 1 மணி நேரத்தில் வந்து விஜய் யார் யார்கிட்டலாம் பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ஆதாரப்பூர்வமாக எடுத்து வச்சு அதையும் கண்காணித்து அவங்க பேசியிருக்கிறாங்க. சிபிஐ விசாரணையில் கேட்டிருக்கிறாங்க. இவர் வந்து காவல்துறை சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. காவல்துறை வந்து அந்த கும்பலுக்குள்ளே பஸ்ஸை விடாதீங்கன்னு தான் சொன்னாங்க. இப்படி நிறைய வழக்குகள் வந்து விஜய்க்கு வந்து நெருக்கடி இருக்குது. விஜய் வந்து வந்து குற்றவாளின்னு இல்லை, சிபிஐ வழக்கில் வந்து குற்றவாளியை சேர்க்கப்படலை. இப்போ குற்றவாளியை சேர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. தவெக சைடும் போக முடியாது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டு வராங்க. எவ்வளோ சீட்டு தருவாங்க டிடிவி தினகரனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 தொகுதிகள் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 9 தொகுதிகளை வாங்கிட்டு டிடிவிதினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்ந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியை கொண்டு வந்துட்டாங்க. அவருக்கான வழக்குகள் இருக்குது. திவாலானவர் அப்படின்னு சொல்லி கையில் எடுக்க போகிறோன்னு சொன்னோன்னே டிடிவிதினகரன் மிரண்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.